சிவபிரானுக்குரிய ஐந்து முகங்களும் பெயர்களும். 1. ஈசான முகம், அனைத்தையும் ஆளல் (மேல் நோக்கி). 2. தத்புருஷ முகம், காத்தல் (கிழக்கு நோக்கல்). 3. அகோர முகம், அழித்தல் (தெற்கு நோக்கல்). 4. வாம முகம், விளக்குதல் (வடக்கு நோக்கல்). 5. சத்யோஜாத முகம், தோற்றுவித்தல் (மேற்கு நோக்கல்). அண்டபிரான் அடிமை சத்யோஜாதம். சிவனை போற்றும் புராணங்கள். 1. சிவபுராணம். 2. இலிங்க புராணம். 3. ஸ்கந்த புராணம். 4. மார்க்கண்டேய புராணம். 5. அக்னி புராணம். 6. மதஸ்பபுராணம். 7. கூர்ம புராணம். சிவனாரின் திருவடிகள். பெருமானின் திருவடிகளைப் போக, யோக, வேக வடிவம் என மூவகைப்படுத்தலாம். யோகியாக எழுந்தருளிய உயிர்களுக்கு யோகத் தையும் இதை புரிவதற்கான ஞானத்தையும் தரும். இத்திருவடிவமே தட்சிணாமூர்த்தி வடிவம்.